இது வந்து ஃபுல் கவுன். இது thirty six thirty eight forty size இருக்குது. இதில் வடிவான ஒரு சில்வர் கலரோட நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் கலர். அஸ்ஸலாமு எங்க கமரா காணல. ஆ என்ன அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Hoorlin Boutique. குட்டீஸ் வாங்க, வீடியோ உங்களுக்காக. இது வந்து ஃபுல் கவுன், டிஃப்ரெண்டான ஒரு கோல்டு பிளேட்டட் ஒர்க், கைக்கும் வித்தியாசமான டிசைன், பார்டர் லைன் ஒர்க் இருக்கு. இது thirty six thirty eight forty size இருக்குது. இதில் மூணு கலர் வரும். டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ, ஒரு சேம் ப்ரௌன், ஒரு பர்பிள். அடுத்த ஆர்டிக்கல் வாங்க பார்க்கலாம். டபுள் கலர், வடிவான ஒரு சில்வர் கலரோட ஒரு மெஜந்தா, ஒரு சில்வர் ஒர்க் டிஃப்ரெண்டாக இருக்கும். நல்ல கிறிஸ்டல் ஒர்க் வித் பெல்ட்டும் வரும். இதுக்கு ஒரு பிளேன் ஷோல் வரும். இதுவும் முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது சைஸில் வரும். இது இதில் நல்ல ஒரு அழகான ஒரு டபுள் கலர், நல்ல ஒரு ப்ளூக்கு வாசியான வித்தியாசமான கலர். மாஷா அல்லாஹ், வடிவான ஒரு ஆர்டிக்கல் பார்ப்போம் வாங்க. ஓர்கன்சா ஃபேப்ரிக்கில் பார்க்கவே அழகா இருக்கும். பெரிய ஆக்கள் தான் ஓகன்சா போடுற, சின்ன பிள்ளைக்கு ஓகன்சா இல்லையான்னு பிள்ளைகளே கேட்பீங்க. ஓகன்சா ஃபேப்ரிக்கை பாருங்க. கைக்கு ஃபுல் ஒர்க், ஸ்லீவ் எல்லாம் ஃபுல் ஒர்க், எல்லாம் ஒரிஜினல் மிரர் ஒர்க், வித்தியாசமா இருக்கும். நல்ல ஒரு ஓகன்சா, ஓகன்சாவிலே ஒரு ஷோல் பார்க்கவே அழகா இருக்கும். போர்டரோட வித்தியாசமா இருக்கும். அதுக்கு ஜீன்ஸும் வச்சிருக்கேன். கலர் எல்லாத்தையும் பிரிச்சே பார்த்துருவோம், அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு ப்ளூ வேண்டா, நல்ல ஒரு ப்ளூ ஓர்கன்ஸாண்டா இனி பார்க்குறாக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா தான் இருக்குமே. வியாபாரி பார்த்தாக்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு மனுஷன். இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள மெட்டீரியல். அது சின்ன பிள்ளைகளுக்கே வந்துருக்கு பாருங்க. அடுத்தது நல்ல ஒரு ஆரேஞ்ச் கலருக்கு வாசியான நல்ல கலர், வித்தியாசமாக இருக்கும். இது தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஃபோர்ட்டி சைஸ் மட்டும் இருக்கும். நல்ல ஒரு இருந்தா எல்லாமே ஓர்கன்ஸா.
ஃபுல் கவுன் பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? ஆசைப்பட்டா காசை பார்க்காம சிறுசுகளுக்கு வாங்கி கொடுத்துருங்க. இன்னமும் நிறைய வெரைட்டி, வித்தியாசமான டிசைன்ல வித்தியாசமான வெரைட்டிகள் நிறையவே வந்துட்டு இருக்கு. இன்னமும் வர வேண்டிய இருக்கு. வீடியோவில் காட்ட இடம் இல்லாததுக்காக உங்களுக்கு டீட்டெயில் வேணுமெண்டா உங்களோட ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. இதில் ப்ரைஸ் டீட்டெயில் சொல்லுவாங்க. மறக்காம எங்களோட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.